பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. பொன்மொழியுடன் மேஷம் ராசி பலன். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட கால திட்டங்களை செயல்படுத்த நல்ல ஆதரவு இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நேரங்கள் ஏற்படும். பொன்மொழி: முயற்சியே முப்பது வீதம் வெற்றி. இரட்டை மேற்கோள்குறி. ரிஷபம் ராசி பலன். பணப்பிரச்சனைகள் தீரும். புதிய முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். நெருக்கமானவர்களுடன் உரையாடலில் எச்சரிக்கையாக இருங்கள். பொன்மொழி: பெரிய வெற்றிகள் பொறுமையின் மூலம் வரும். மிதுனம் ராசி பலன். சாதகமான வாரமாக இருக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதால் நன்மைகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் கவனிக்க வேண்டியிருக்கலாம். பொன்மொழி: தன்னம்பிக்கை கொண்டவரின் பாதையில் தோல்வி காலண்டையை தாண்டிவிடும். கடகம் ராசி பலன். தொழிலில் முன்னேற்றம் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சில கருத்து மோதல்கள் ஏற்படலாம். அமைதியுடன் செயல்படுங்கள். பொன்மொழி: அமைதி என்பது ஆழ்ந்த அறிவின் அடையாளம். சிம்மம் ராசி பலன். பணவருவாய் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு பாராட்டு கிடைக்கும். உறவுகளில் நேர்மையான உரையாடல்கள் முக்கியம். பொன்மொழி: பேரழகான வெற்றிக்கு முயற்சிகள் உழைப்பு தேவை. கன்னி ராசி பலன். உங்கள் தொழில் மற்றும் பணிகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். ஆரோக்கியத்தை மேம்படுத்த புதிய முயற்சிகளை செய்யுங்கள். பொன்மொழி: காலத்தை வீணாக்காதவன் வாழ்வில் வெற்றியை நிலைநிறுத்துவான். துலாம் ராசி பலன். பணமதிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். புதிய வேலை வாய்ப்புகளை ஆராய விருப்பமுண்டு. குடும்பத்தில் பிரச்சினைகளை சமாளிக்க முடியும். பொன்மொழி: தடை வந்தால் அதன் பின்புலத்தில் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. விருச்சிகம் ராசி பலன். தொழிலில் உயர்வு வரும். உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி கவனமாக இருங்கள். உறவுகளில் நீங்கள் அமைதியாக செயல்பட வேண்டும். பொன்மொழி: உயர்ந்த மரங்கள் அசைவதில்லை, ஆனால் பலனை எல்லாம் தருகின்றன. தனுசு ராசி பலன். பணவருவாய் கூடும். குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் நிகழும். உங்களின் பேச்சுக்களால் மற்றவர்களை கவர முடியும். பொன்மொழி: சிந்திக்காமல் செயல்படாதீர், செயல்படாமல் சிந்திக்காதீர். மகரம் ராசி பலன். தொழிலில் ஒழுங்கான வளர்ச்சிக்கு வாய்ப்பு. குடும்பத்தில் சில சிறு பிரச்சினைகள் இருந்தாலும் அதனை சமாளிக்க முடியும். பொன்மொழி: கண்முன்னால் இருக்கும் வாய்ப்புகளை அனுபவிக்க கற்றுக்கொள். கும்பம் ராசி பலன். தொழிலில் வெற்றியும் பண வருவாய் அதிகரிக்கும். புதிய உறவுகள் வாழ்க்கையில் நம்பிக்கை சேர்க்கும். பொன்மொழி: மாற்றம் என்பது பயமல்ல, அது வளர்ச்சியின் வாய்ப்பாகும். மீனம் ராசி பலன். உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். குடும்ப உறவுகள் மேலும் உறுதியடையும். ஆரோக்கியத்தில் சுலபமான சிகிச்சைகள் தேவைப்படும். பொன்மொழி: நம்பிக்கையும் முயற்சியும் வெற்றியின் இரு கருவிகள்.